நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு செஸ்டில் பெயின் வரும்போது அவங்க நினச்சிடுவாங்க அவங்களுக்கு வந்து ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்கனால தான் பெயின் வந்திருக்கு ஹார்ட் அட்டாக் இருக்கனால தான் பெயின் வந்திருக்கு அப்படின்ட்டு அதை தாண்டி நிறைய விஷயத்தினால செஸ்ட்டில் வந்து பெயின் வரலாம் ஸோ இதில் வந்து முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் ஸ்பெஷலாக மிட் டேஜில் பெயின் இருக்குது அப்படின்னா காஸ்டோகான்ட்ரைட்டஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் இருக்குது அதாவது நம்மளுடைய விழா எலும்புகள் இருக்கு இல்லையா இந்த விழா எலும்புகள் வந்து கார்டிலேஜோட போய் ஜாயின்ட் ஆகும் இந்த இடத்துல பெயின் ஆகும் அது மட்டும் இல்லாமல் இந்த கார்டிலேஜ் இந்த ஸ்டானமோட போய் ஜாயின்ட் ஆகும் ஸோ இந்த இடத்துலயும் நான் ரெட் கலர்ல நான் டாட் வச்சுருக்கேன் இல்லையா இந்த எல்லா இடத்துலயுமே வந்து உங்களுக்கு வந்து பெயின் வரும் ஸோ இது எதனால வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின் ரீசன் வந்து சின்ன வயசுல கீழே எங்கேயாவது விழுந்துருது அடுத்து ரொம்ப மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ஃபைப்ரோமயாலஜி ஆகிருக்கு இல்லை வந்து எஸ்எல்இ மாதிரி ப்ராப்ளம் இருக்கு ரொம்ப முக்கியமாக ஆங்கிளோசிங் ஸ்பான்லைட்டிஸ் மாதிரி ஆட்டோ இம்யூன் டிசீஸ் இருக்கு இல்லை ரொமட்டாய்டு ஆத்ரெட்டிஸ் இருக்கு அப்படின்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஜாயிண்ட் வந்து இன்ஃபிளமேஷன் அதாவது உள் வீக்கம் வர ஆரம்பிச்சிரும் ஸோ இந்த மாதிரி இருக்குன்னா அவங்களால ஒரு ஃப்ரீயாக சுவாசம் கூட எடுக்க முடியாதுங்க நல்ல ஆழ்ந்த உள் சுவாசம் எடுக்கும் போது இந்த விழா எலும்புகள் விரியும்ல அவங்களுக்கு வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும் ஸோ அதனாலேயே அவங்க பார்த்தீங்கன்னா நல்லா டீப் ப்ரீத் வந்து எடுக்க மாட்டாங்க அதே போல் தெரியாம அவங்களுக்கு இரும்பல் இருக்குது அப்படின்னா கஃப் பண்ணும்போது ரொம்ப பெயின்ஃபுல்லாக சொல்லுவாங்க இந்த இடத்துல அதே சிரிக்கும்போது போதும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பெயின் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க டாக்டர் என்னால் சிரிக்கவே முடியல கஃப் கூட பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விழா எலும்புகளில் வரக்கூடிய உள்வீக்கம் அது மட்டும் இல்லாமல் இந்த செஸ்ட் பகுதியில் இருக்கக்கூடிய பெக் பெக் இந்த எல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கான்ட்ராக்ட் ஆக ஆரம்பிக்குவாங்க பேஷண்ட் வந்து லைட்டா கூணு விழுந்த மாதிரி கூட இருப்பாங்க இப்படி நேராக நின்னாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பெயின் இருக்கும் அதனால வந்து செஸ்ட் வந்து கொஞ்சம் கம்ப்ரெஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் உள்ளே போன மாதிரி இருக்கும் ஸோ அந்த மசிலுமே வந்து கொஞ்சம் டைட்டாக ஆரம்பிக்கும் அந்த தசையினோட அட்டாச்மெண்ட் இந்த இடத்துல இருந்து இங்கே வரைக்கும் இருக்கும் ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு இமேஜில் காமிக்கிறேன் ஸோ இந்த மசில் வந்து டைட் ஆகும் போது சம்டைம் அவங்களுக்கு வந்து பெயின் இந்த ஏரியாவிலலாம் சொல்லுவாங்க அதனாலேயே நிறைய பேர் என்ன நினச்சிக்குவாங்கன்னா எனக்கு வந்து ஹார்ட்டில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே வருவாங்க ஸோ அப்போ வந்து நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா அவங்களோட இசிஜி நார்மலாக இருக்கும் எக்கோ நார்மலாக இருக்கும் பட் ஆனால் அவங்களுக்கு வந்து காஸ்டோகான்ட்ரைட்டிஸ் இருக்கும் ஸோ அவங்களோட ஹிஸ்ட்ரி கேட்டோம்னா முன்னாடி ஒரு டைம் வந்து நான் விழுந்துட்டேன் டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க இன்னும் சில பேஷண்ட் பார்த்தீங்கன்னா நிமோனியா அதாவது நம்மளுடைய நுரையீரலில் அதிகமாக கப்பக்கட்டு அதிகமாகி அதனால் வந்து இன்ஃபெக்ஷன் வந்து அதனால் வரக்கூடிய பிரச்சனைனாலையும் இந்த காஸ்டோகான்ட்ரைட்டிஸ் வரதுக்கான சான்ஸ் வந்து நிறையவே இருக்குது டாக்டர் நீங்கள் சொன்ன எல்லா சிம்டமும் இது வந்து எனக்கு அப்ளிகபிள் ஆகுது அதாவது எனக்கே இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது சம்டைம் எனக்கு செஸ்ட் வந்து பெயின் ஆகுது குத்துற மாதிரி பெயின் ஆகுது டாக்டர் இரும்னா தும்னா பெயின் ஆகுது ஸ்ட்ரெயின் பண்ணா பெயின் ஆகுது அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா ஸோ இதை வந்து ப்ராப்பராக டயக்னோஸ் பண்ணணும் இதை வந்து டயக்னோஸ் பண்ணுறதுக்கு ப்ராப்பராக ஏதாவது ஒரு பர்டிகுலர் டெஸ்ட் இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது ஸோ இதை வந்து கம்ப்ளீட்லி ஒரு டாக்டர் நல்ல ப்ராப்பராக ஒரு ஹிஸ்ட்ரி டேக்கிங் மூலமாக அதாவது அவங்க விழுந்திருக்காங்களா இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கா இது எல்லாமே ப்ராப்பராக ஹிஸ்ட்ரி கரெக்டாக எடுத்திருந்தாங்கன்னா அந்த ப்ராப்ளம் வந்து டயக்னோஸ் ஆகிடும் அதே போல் சம்டைம் அவங்களுக்கு இசிஜி எக்கோ எல்லாமே எடுக்க வேண்டியதாக இருக்கலாம் ஏன்னா டிஃப்ரென்ஷியல் டயக்னோசிஸ் அதாவது இந்த பிரச்சனையினால தான் வழி வருதா இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையினால இந்த வழி வருதா அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக இசிஜி எக்கோ ஏதாவது எடுக்கலாம் அதே போல் இன்ஃப்ளமேட்ரி மார்க்கர் அதாவது பாடியில் உள் வீக்கம் இருக்கா அப்படிங்கிறது பார்க்குறதுக்காக நமக்கு இஎஸ்ஆர் சிஆர்பி அந்த மாதிரி டெஸ்ட்டை ரன் பண்ண வேண்டியது இருக்கும் அதே போல் பார்த்திங்கன்னா முடக்குவாதம் இருக்குது இல்லை ஆங்க்ளோசிங் ஸ்பான்லைட்டஸ் இருக்குன்னா அதுக்கான டெஸ்ட்டும் நம்ம எடுத்து பார்க்க வேண்டியது இருக்கும் ஸோ இதை பண்ணிட்டு இதை எப்படி டாக்டர் நம்ம சரி பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா சின்ன சிம்பிளான எக்ஸசைஸ் பண்ணாலே சரியாயிடும் பட் ஆனால் இதில் பெரிய பிரச்சனை என்னன்னா டாக்டர் என்னால் கையை கூட விரிக்க முடியல சின்னதாக நீங்கள் புஷ் அப் கூட நார்மலி ஒரு சின்ன புஷ் கூட உங்களால் செஸ்டில் வந்து பண்ண முடியாது ஏன்னா பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ ஸ்லோவாக ப்ரீத்திங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறமா இங்கே நேச்சுரோபதி ஆயுர்வேதா ஃபிசியோதெரப்பி இந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட் மூலமாக பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும் ஸோ என்ன மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன் நான் ஸோ இதுக்கான எக்ஸசைஸ் பார்த்திங்கன்னா மெதுவாக உங்களோட அப்டமன்ட் ப்ரீத் கொடுக்கலாம் உங்களோட கையை வந்து வயிற்று பேல வச்சுக்கோங்க வச்சுட்டு மெதுவாக உள்ளே இழுக்கும் போது உங்களோட வயிறு வந்து பெருசாக ஆகணும் மூச்சை உள்ளே இழுக்கும் போது வயிறு வந்து பெருசாகணும் மூச்சை வெளியில் விடும்போது வயிறு வந்து சின்னதாகணும் இப்படி சுருங்கி விரியும் போது லைட்டாக பெயிண்ட் இருக்கும் பட் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக ட்ரை பண்ணி பண்ணணும் இது வந்து அப்டமெண்ட் ப்ரீத் அப்போ செஸ்ட்டு கிட்டே கை வச்சுக்கங்க செஸ்ட்டு கிட்ட கை வச்சுட்டு மூச்சை உள்ள இழுக்கும் போது செஸ்ட் நல்லா விரியணும் அந்த விழா எலும்பு நல்லா விரியணும் மெதுவா மூச்சை வெளியில விடும் போது விழா எலும்பு நல்லா சுருங்கி போகும் இது உங்களுக்கு நல்லாவே ஃபீல் ஆகும் நீங்க மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடும்போது அடுத்ததாக நீங்கள் பண்ண வேண்டியது இது வந்து கொஞ்சம் கூட பெயினாக இருக்கலாம் கை ரெண்டும் ஷோல்டர் லெவலுக்கு சைடில் வந்து ஸ்ட்ரெச் பண்ணிக்கணும் பின்னாடி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுறது அப்படியே முன்னாடி எடுத்துகிட்டு வர்றது பின்னாடி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுறது முன்னாடி எடுத்துகிட்டு வர்றது இந்த மாதிரி ஃபைவ் டு டென் கவுண்ட்ஸ் பண்ணிக்கணும் அடுத்தது நீங்கள் ஸ்விம் பண்ணுற மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறது பெட்டர் மெதுவாக ஒரு கையை அப்படியே சுற்றி வளைச்சி முன்னாடியே எடுத்துகிட்டு வரணும் இப்படி பண்ணும் போது சைடில் சில பேர் நிறைய பேஷண்ட் வந்து பெயின் சொல்லிட்டு வருவாங்க அவங்களுக்கு இந்த எக்ஸசைஸ் நல்லா பெட்டராக சக்கராவே இருக்கும் அடுத்தது சைட் பெண்டிங் சக்கராஸ்னான்னு சொல்லுவோம் மெதுவாக உங்களோட ஒரு கையை ஷோல்டர் லெவலுக்கு ரைஸ் பண்ணோம் கையை திருப்பிட்டு மெதுவாக ஸ்ட்ரைட்டாக ரைஸ் பண்ணிவிட்டு மெதுவாக உங்களோட பாடியை வந்து சைடில் வளைக்கணும் இது பண்ணும்போது போது சைட்ஸில் வந்து பெயின் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும் பட் ஆனால் டே பை டே டே பை டே பெயின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டு வரணும் அதே போல் ஆப்போசிட் சைடும் மெதுவாக கையை ரைஸ் பண்ணிவிட்டு மெதுவாக பாடியை வளைக்கணும் ப்ரீத்திங்கோடு பண்ணும் போது இன்னும் கொஞ்சம் கூட எஃபெக்டிவாக இருக்கும் ஸ்லோலி கம் பேக் ரிலாக்ஸ் நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வெளியில் விட்டுக்கோங்க அக்வா தெரப்பின்னு சொல்லிட்டு ஒரு தெரப்பி இருக்குது அதாவது தண்ணிக்குள்ளே நின்றுட்டு நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறது இதை பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு பெயின் வந்து ரிலாக்ஸாக தெரியும் நீங்கள் வீட்லேயே வந்து ஐஸ் பேக்கு இல்லை ஹாட் வாட்டர் பேக்கெல்லாம் வச்சு பெயினை வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம் அதையும் தாண்டி பெயின் இருக்குன்னா கண்டிப்பாக டாக்டரை பார்த்து அப்பாயின்மெண்ட் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது பெட்டர் இதை பற்றின உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே வர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கங்க அது மட்டும் இல்லாமல் இங்கே என்னென்ன ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நேச்சுரோபதி ஆயுர்வேதா ஃபிசியோ தெரப்பி ஓசோன் இதெல்லாம் கம்பைன் பண்ணி பண்ணுறதுனால ரிசல்ட் வைஸ் பெட்டராகவே இருக்கும் அதே போல் இங்கே டீம் ஆஃப் டாக்டர்ஸ் சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுனால இன்னும் கொஞ்சம் கூட எஃபெக்டிவாகவும் இருக்குது ரிசல்ட் வைஸ் பெயின் வந்து கம்ப்ளீட்டாக பெட்டரும் இதை பத்தின டீட்டெயில் எதுவும் வேணும் ஆன்லைன்ல ஏதாவது கன்சல்டேஷன் பண்ணணும் கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மெடிக்கல் ரிலேட்டடான டீடெயில்டான இன்ஃபர்மேஷனுக்கு என்னோட சேனலை மறக்காம யூடியூப்ல சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க ஃபேஸ்புக் இன்ஸ்டாலலாம் ஃபாலோ பண்ணிக்கங்க தேங்க் யூ